பெரும்பாலான குழந்தைகளுக்கு, அதுலயும் ஸ்கூல் போற பசங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த குடற்புழு தாக்கம் இருக்கு. அது ஆரம்ப கட்டத்திலேயே கண்டறியாம விட்டுட்டோம் அப்படின்னா அதனுடைய தாக்கம் அதிகமாகி நிறைய பிரச்சனைகள் வரலாம். பட் அதை முன்னாடியே எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான வீடியோ தான் இது. வணக்கம், நான் doctor Nithya, consultant paediatrician and paediatric pulmonologist. So குடற்புழு தாக்கத்துக்கு ஆறு மாசத்துக்கு ஒருக்கா மருந்து கொடுக்குறோம், ஓகே. பட் இடையில குழந்தைகளுக்கு வேற ஏதாச்சும் சிம்டம், ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு டைம் மருந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த ஆறு மாசத்துக்கு இந்த குடற்புழு வரவே வராதானா? இல்ல, வரலாம். குழந்தைகளுக்கு திரும்பியும் வந்து இந்த குடற்புழு தாக்கம் இடைப்பட்ட காலத்திலையும் வரலாம். அப்படி வர்றப்போ ஒரு சில சிம்டம்ஸை வச்சு நம்ம அதை கண்டுபிடிக்கலாம். அது தவிர மோஷன்ல நம்ம எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தோம்னாலும் அந்த குடற்புழு தாக்கம் இருக்கா இல்லையாங்கிறத நம்ம கிளியரா சொல்ல முடியும். ஸோ இடைப்பட்ட டைம்லயும் குழந்தைகளுக்கு சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா திரும்பியும் இந்த குடற்புழு தாக்கத்துக்கான மருந்துகள் வந்து திருப்பி தர வேண்டியது இருக்கும். சிம்டம்ஸ் வந்து என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, யூஸ்வலி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த வெறுங்கால்ல செருப்பு போடாம நடக்கிறப்போ குழந்தைகளுக்கு அந்த கால் வழியா, அந்த கால் தோல் வழியா வந்து உள்ள குடற்புழு மூவ் ஆகி நம்மளோட உடம்புக்குள்ள வரும். ஸோ அந்த என்ட்ரி சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ரேஷ் மாதிரி நமக்கு கிளியரா தெரியும். பட் இது எல்லா குழந்தைகளுக்கும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா குடற்புழு வந்து அந்த கால் வழியா வர்றது தவிர நம்ம சாப்பிடுற ஃபுட்டுல இருந்தும் கூட வரலாம் அப்படிங்கிறது வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டாவது சிம்டம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வயிற்றுல குடற்புழுனுடைய அளவு தாக்கம் வந்து அதிகமாகிறப்போ வயிறு வலி வரும். கண்டிப்பா வயிறு வலி மட்டும் இல்லாம வயிற்றுப்போக்கு, அதே மாதிரி பசி எடுக்கிறது ரொம்ப மந்தமா இருக்கும். பசி சுத்தமா இல்லாம குழந்தைங்க நல்லா சாப்பிட்டு இருந்த குழந்தை திடீர்னு இப்போ ஒரு ரெண்டு வாரமா சுத்தமா ஒண்ணுமே சாப்பிடுறது இல்ல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அது குடற்புழுனுடைய அறிகுறியாகவும் இருக்கலாம். நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி குழந்தைகளுக்கு ரத்த சோகை அப்படிங்கிறது வந்து இந்த குடற்புழுனால வரும். ஏன்னா அந்த குடற்புழு ஒவ்வொன்றும் நம்மளோட குடல்ல இருக்க ரத்தத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமா உறிஞ்சி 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 பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆகுறப்போ ஹீமோகுளோபின் அளவு வந்து ரொம்பவே குறைஞ்சு குழந்தைகளுக்கு ரத்த சோகையினுடைய சிம்டம்ஸ் வரும். அது தவிர சம்டைம்ஸ் இந்த அர்டிகேரியான்னு சொல்லுவோம், அதாவது ஸ்கின்ல அலர்ஜி மாதிரி வரும். அதுக்கும் இந்த குடற்புழு தாக்கத்துக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு. ஸோ அர்டிகேரியா வர்ற குழந்தைகளுக்கும் நம்ம முதல்ல கேட்கிற கேள்வி பாத்தீங்கன்னா deworming பண்ணிருக்கீங்களா, கடைசியா எப்ப deworming பண்ணீங்க அப்படிங்கிறது தான். அடுத்த சிம்டம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நைட் டைம்ல குழந்தைங்க அந்த மோஷன் போற இடத்துல இச்சிங் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இந்த hookworm கிடையாது, பட் ஜென்ரலா குடல் புழு அப்படிங்கிறதுல ஒரு வகையான குடற்புழு பின்வாம்னு சொல்லுவோம். ஸோ அந்த குடற்புழு தாக்கத்தினால வர்றது. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நைட் டைம்ல மோஷன் போற இடத்துல இச்சிங், அதாவது பெரியானல் இச்சிங் அப்படின்னு சொல்லுவோம். அது இருக்கிற குழந்தைகளுக்கு இதே ஆல்பண்டசோல் மாத்திரையை ரெண்டு டைம் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு டைம் கொடுத்துட்டு ரெண்டு வாரம் கழிச்சு இன்னும் ஒரு டைம் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் குடற்புழு தாக்கத்துக்கான அறிகுறிகள்.